கடக ராசி என்பர்கள் எப்போதுமே மனநிலை சார்ந்த சில விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். சில நேரத்துல பாத்தீங்கன்னா அவமானப்படுறீங்க, ஒரு இடத்துல உங்களை அவமானப்படுத்துறாங்க, அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு காலகட்டம் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இவர்களினுடைய எட்டாம் இடத்துல இருக்கிறவர்களோடு ஒரு நட்புறவாக பழகிட்டு இருப்பீங்க.
இடத்துல அவமானம் நினைச்சீங்கன்னா இந்த நபர்னால.
ஆனா அந்த அலுவலகத்துல உங்களை பற்றி தேவையில்லாத ஒரு தவறான. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார் மகர ராசியில. இவர் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு இந்த கும்ப ராசியில ராகுவோடு சேர்ந்து பயணிக்க போறார். இந்த ராகுவோடு சேர்ந்து இந்த செவ்வாய் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான மாற்றங்கள், இதனால என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிடைக்க போகுது, ஜாதக ரீதியான பலன்களும் உங்களுக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கடக ராசி என்பர்கள் எப்போதுமே மனநிலை சார்ந்த சில விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். சில நேரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிட்டு அதுதான் முடிவு அப்படின்ற மாதிரியான ஒரு பிடிவாதம் அப்படின்றது இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். சுய புத்தியை விட சொல் புத்தி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். அதுதான் மற்றவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் வேத வாக்கு அப்படின்னு நினைச்சு அதற்குண்டான சில முயற்சிகள்ல இறங்கி அதுல தோல்வி அடைந்தாலும் திரும்ப திரும்ப அதையே செய்து நடத்தக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இவர்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கை கிடையாது. அதனால மற்றவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை நோக்கி செயல்படுபவர்கள் நம்ம கடகராசி என்பர்கள். ரொம்ப பாசம், பரிவு, அடுத்து பாத்தீங்கன்னா நேர்மை, இந்த மாதிரியான குணங்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால மற்றவர்கள் கிட்ட ரொம்ப ஏமாற்றம் அடையக்கூடியவர்கள். அதிலும் ஒரு வ ஒரு பருவ வயதை உடையவர்கள் அப்படின்னா இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் கிட்ட ரொம்ப ஏமாற்றம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். மற்றவர்கள் ஏதாவது சொல்றாங்க, இப்போ காதல் போன்ற விவகாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதிராளிகள் என்ன சொல்றாங்களோ அதை நம்பி அப்படியே அந்த இடத்துல ஒரு கோவப்படுறது, தேவையில்லாம பேசுறது, அடுத்து அவங்கள நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயங்களை சொல்றது, இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக நடந்துகிட்டே இருக்கும். அதனால உங்களுடைய மனம் போன போக்குல இவர்கள் எப்போதுமே போயிட்டே இருப்பாங்க. அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். இதற்கு மிகப்பெரிய ஒரு ரெமிடி அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகா போன்ற பயிற்சிகள்ல ஈடுபடுறதுதான் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கவசம் மாதிரி. அந்த மனநிலை ஒரு நிலையாக இல்லை, ஒருங்கிணைந்து இல்லை அப்படின்னா நிறைய தவறுகள் நடக்கும். அந்த தவறுகள்னால ரொம்ப டிப்ரெஸ் ஆகுறது, ரொம்ப தேவையில்லாத கோவப்படுறது, அடுத்து அந்த கோவப்பட்டுட்டு கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கறது, இது எல்லாமே இந்த கடகராசி என்பர்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வராம இருக்கிறதுக்கு நீங்க எப்போதுமே இந்த தியான பயிற்சிகளை மேற்கொள்றது மிக சிறந்த ஒரு கவசமாகவும் ஆயுதமாகவும் பயன்படும். யார்கிட்டையும் நீங்க ஏமாறாம இருப்பீங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். நீங்க ஒரு இடத்துல அவமானப்படுறீங்க, ஒரு இடத்துல உங்களை அவமானப்படுத்துறாங்க, அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த யோகா போன்ற பயிற்சிகளை எடுக்கிறது நல்லது. அடுத்து வீட்டுல டெய்லி விளக்கு ஏத்தணும். விளக்கு ஏத்தல, ஒரு நாள் விளக்கு ஏத்தலைன்னா இவர்களால மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை இவங்களே கண்கூடாக பார்க்க முடியும். நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் விளக்கு ஏத்தல வீட்டுல அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். இதனால மிகப்பெரிய அளவுக்கு மனநிலை பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இவர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி எட்டாம் இடத்துல நடக்க போகுது. ஏற்கனவே ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு இந்த கடகராசி என்பர்களுக்கு. இதனால கொஞ்சம் தேவையில்லாத ஒரு கோபங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த காலகட்டம் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இவர்களினுடைய எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நோய் தொந்தரவுகள், கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதாவது ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வயத்தை வந்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கெடுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உடனே போய் டாக்டர்கிட்ட போய் பாக்குறது, நீங்களே மருந்த அதாவது ஆஹ் ஃபார்மசில ஏதாவது ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிடுறது, ஒரு சின்ன ஒரு கோல்டா இருக்கும், அதற்கு நீங்க ஏதாவது ஒரு ஆஹ் மருந்து மாத்திரைகள் நீங்களே எடுத்துக்கிறது, இந்த மாதிரியாகலாம் தேவையில்லாத விஷயங்களை நீங்களே போய் செஞ்சுக்கிட்டு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இது. நோய் தொந்தரவை கொடுக்கும், இல்ல தேவையில்லாத வருமான இழப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு சொந்தக்காரர். அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வரக்கூடிய பங்குகள் வரவே வராது. நீங்க என்ன ஒரு போராட்டம் செய்தாலும் என்ன ஒரு முயற்சிகள் செய்தாலும் உங்களுடைய பெற்றோர்களோ இல்ல உங்களுடைய தாத்தா பாட்டியோ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு முனைப்பாக இருக்க மாட்டாங்க. உங்களை எப்போதுமே ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தருணம். அதை இந்த இடத்துல போய் நீங்க ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா இதனால நிறைய ஒரு வேற்றுமைகள், பிரிவுகள், உறவுகள் மீது ஒரு வெறுப்புகள் எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல போய் பூர்வீக சொத்துக்குண்டான முயற்சிகள் செய்யலாமா? செய்யவே கூடாது. செஞ்சீங்கன்னா அதனால உறவுகள் பிரிதல், கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பிரச்சனைகள், வழக்குகள் முதல்ல வரும். எட்டாம் இடத்துல ஒரு கிரகங்கள் போயாச்சு அப்படின்னாலே வழக்குகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பிரிவுகள் இருக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. நான் முதல்லயே சொன்ன மாதிரியா இந்த காதல் போன்ற விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் அப்படியே அப்பட்டமா மற்றவர்களை நம்பக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. அந்த ஆஹ் நம்பி நீங்க செய்த சில விஷயங்கள்னால இப்ப ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கும்போது ரொம்ப ஆஹ் நீங்க தான் அவங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பரஸ்பரம் நம்பிக்கை வச்சு நீங்க எல்லாமே செஞ்சிருப்பீங்க. இப்போ அவங்க உங்களை ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அதனால மிகவும் மனவேதனை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த கடகராசி என்பவர்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு அதிகமாக வலியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால இந்த மாதிரியான விஷயத்துல இருக்கிறவங்க தயவு செய்து அதுல இருந்து வெளியில வர்றதுதான் இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான ஒரு முடிவாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்ம ஸ்தானாதிபதி, ஜீவன ஸ்தானாதிபதி. உங்களுடைய வேலைக்கே ஏதாவது தேவையில்லாத ஒரு பங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். நீங்க ஒரு அலுவலகத்துல தெரிந்த நபர்களோடு ஒரு நட்புறவாக பழகிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த அலுவலகத்துல உங்களை பற்றி தேவையில்லாத ஒரு தவறான கருத்துக்களை மற்றவர்கள் பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தேவையில்லாம பழகுறாங்க, வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, இவங்களை வேலையை விட்டு அனுப்புறதுதான் நல்லது, இந்த மாதிரியாக உயர் அதிகாரிகள் கிட்ட உங்களை பற்றி ஒரு தவறான ஒரு பரப்புரைகளை உங்களை சார்ந்தவர்கள் பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இதுலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால உங்களுடைய அந்த பதவிகள் பறிபோகுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த கடகராசி என்பவர்களுக்கு முக்கியமான ஒரு திருப்பத்தை கொடுக்க போகுது. ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ராகுவோடு சேர்ந்து பயணிக்கிறார். இதனால தேவையில்லாத போராட்டங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள். அந்த செவ்வாய் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களே உங்களை வெறுக்கக்கூடிய ஒரு தருணம். இதனால உங்களுக்கு ஒரு மன வேதனைகள், தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இதெல்லாமே வரக்கூடும். ஏமாற்றங்கள், ஆன்லைன் ஸ்கேம்ல நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. அதனால வருமானத்தெல்லாம் சேமிப்பெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. யார்கிட்டயாவது நீங்க நான் எவ்வளவு வச்சிருக்கிறேன் அவ்வளவு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனால நிறைய வருமான இழப்புகள் வருவதற்குண்டான ஒரு தருணம்.
முதலீடுகள் அப்படின்ற விஷயத்துல பெரிய அளவுக்கு ப்ராப்பர்ட்டிலயோ லேண்ட்லயோ இந்த காலகட்டம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா அதனால சில பாதிப்புகள் வருவதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு தசா புத்திகள் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் எனக்கு கொஞ்சம் அட்பிரசண்டாக இருக்கு, இதெல்லாம் தீருமானா, இதை எப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பிச்சு பாத்துக்கலாம். திருமண வரன்கள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க தவறான ஒரு பார்ட்னரை தேர்ந்தெடுப்பதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கு. அதனால இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதிரியான சில விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பிச்சு நீங்க பாத்துக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.